டார்லிங், இப்போ வந்து நீங்க மூணை பிடிக்கிறீங்க, இப்போ நான் உங்களை பிடிக்க போறேன், சரியா?
பிடிக்க புரியல?
எப்ப கோவிந்தா?
புடி.
அதேதான் அதேதான்.
அதே தானா? அதே தான். ஆமா.
மனசுக்குள்ள மாமாவங்க ஆசை ஆசை,
நானா
நீங்களே தான். அவ மாலையிடும் தேதியத்தான் தவளை விட்டுறாத பணி பாட்டுக்கு போட்டு இப்படி போயிடாம.
என்ன எங்கிட்ட திருப்பிட்டு போற?
அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச
அவர்கிட்ட போகாத, அவர்கிட்ட போகாத. அவர் சாமான போற எவ்வளவு பெருசு வச்சிருக்கு.
பெருசாதான் வச்சிருக்காரு.
ஆமா, பொல்லாதவர்.
ஆமா, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச.
ஆமா.
ஆமோ சிக்கோ ஆளுல அழகன் தாண்டி மீசைய பாத்துக்கிட்டு இருக்கப்பா, எங்க எல்லாம் மீசை நிக்குதுன்னு பாத்துட்டோம்ல பாத்துட்டோம்ல பாத்துட்டோம்ல.
யார் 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 யாரு? அடாடாடாடாடா, பாத்துட்டீங்களா? யார் யார் அவரு?
இந்தா இருக்காருல்ல.
யார்
என்ன என்ன கபடி ஆடுறிய என்னப்ப? உட்காருங்க, உங்கள்கிட்ட தான் வந்துட்டு இருக்கேன்.
அவர் தானா?
அவரே தான் மாமனார்.
யார் அவரு
அங்க ஒரு மாமனார் இருக்காரு, இருந்துட்டு போகட்டும்.
இருக்கிறாரா? எத்தனை மாமனார் உனக்கு?
மீசை இங்க நல்லா இருக்குப்பா, பாத்தீங்களா? ராணுவ வீரர் மாதிரி
டே அப்பா, மீசையை பார்த்து ஆசைப்பட்டேன்.
மாமனாருப்பா. அத்தை வந்திருக்காங்களா?
மாமனாரா?
அத்தை வந்திருக்காங்களா வரலையா? எங்க இருக்காங்க? உங்க பையன் வந்திருக்காரா இல்லைங்களா? மிரட்டணும். அவர் எங்க இருக்காரு? பக்கத்துல இருக்காரா? பையன் எங்க இருக்காரு? இருந்துட்டு போகட்டும். இப்படி ஆளுலகி அழகன் தாண்டி அரும்பு மீச காரம் தாண்டி நீங்கள் தான் மீச வச்சிருக்கீங்களே, இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்குது?
சரி, என்ன? அடேடா, அது அது பழங்கால, அது பழங்காலத்து மீசை.
இந்த மீசைக்கு தானே ஐயா அப்படி வருது, அதனாலதான் கம்பீரமா இருக்குது. இப்படி ஆளுலகி அழகன் தாண்டி ஏ மச்சான் அரும்பு மீச காரம் தாண்டி
சரி.
மாமா தான் ஹைலைட்டு. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் ஹே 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 ஏ ஏ ஏ ஓரக்கண்ணால. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா, ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா, மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள ரெண்டு பேத்துக்கு சண்டை வருது. ஓ மீசை பெருசா, ஏ மீசை பெருசா.
என்ன சொல்றிய?
அவருக்கும் மீசை நல்லா இருக்கான், இவருக்கும் மீசை நல்லா இருக்கான்.
ஊரை சண்டை இழுத்துட்டு போயிடாத நீ மட்டுக்கும்.
எப்படி இப்படின்னு கையை காட்டிக்கிறாங்கப்பா.
ஆமா ஆமா.
மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மல்ல இடும் தேதியை தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் நல்ல இடம் தேதியை தான் பேச பேச பேச.
போடுற.
பெண்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? போன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சுத்திலும் பெண்கள் கூட்டமா இருக்கு.
சரி,
நீங்க என்ன பண்றீங்க இங்க உட்காந்துக்கிட்டு?
அவர் பெண்கள் பாதுகாவலர் இருப்பார் போல.
தள்ளி பாருங்க அம்மா கொஞ்சம்.
பொம்பளை பிள்ளைங்க எல்லாத்துக்கும் பாதுகாப்பா உட்காந்துருக்காரு அவர்.
என்ன பண்றீங்க? பாதுகாப்பா? யாருக்கு?
பொம்பளை பிள்ளைக்கு தான், பெண்களுக்கு, எல்லா பெண்களுக்கும் பாதுகாப்பா இருக்காரு அவர்.
யாருக்கு? அக்காவுக்கு பாதுகாப்பா இருக்கீங்களா?
ஒரு ஆளா மூணு ஆள் உட்காந்துருக்க போகுது.
3 ஆள் உட்காந்துருக்கீங்களோ?
ஆமா, அதுல யார் உங்க, அதுல யார் உங்க ஆளு?
என்ன பாடி கார்டு யார் இவங்கெல்லாம்? எங்க ஆளை நான் சொல்ல மாட்டேன், கடைசியில தான் சொல்லுவேன்.
என்ன நெளிக்கிற
இப்ப சொன்னா நீ கண்டுபிடிச்சு விடுவ, நீ போட்டு கொடுத்துருவ எல்லார்ட்டையும்.
அப்படியே நடிப்ப. நேத்து ஒரு ஆளை பிடிச்சி மன உளைச்சலுக்கு ஆளை ஆக்கி விட்ட.
ஆமா, இன்னைக்கு என் மச்சான் இங்கதான் வந்திருக்காரு.
இன்னைக்கு சரி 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 சரி.
இப்படி குங்கும பொட்டுக்காரன், குறும்பு செய்யும் சேட்டைக்காரன். இது என்ன ஊரு?
நாச்சியார் பட்டி
நாச்சியார்பட்டினா பயமா இருக்கப்பா.
குடிய கெடுத்துட்டிய.
நாச்சியார்பட்டி எல்லையிலே குளிக்கையிலே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. கச்சேரி ஓனர் சொன்னாரு, கச்சேரி ஓனர் சொன்னாரு, முந்தாராத்து எப்படி இருந்துச்சு அதோட டபுள் மடங்கு அங்க இருக்குன்னு சொன்னாரு.
என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
ஆனா யாருமே ஆட மாட்டேங்கிறாங்க, அசைய மாட்டாங்க. எனக்கு கோபமா வருது.
ஆடுனா தான் உனக்கு சம்பளம் அதையும் என்கிட்ட சொல்லிட்டாரு.
இல்லனா ஆத்தே
இந்த கூட்டத்துக்குள்ள ஒரு புண்களோட உன்னை ஆடலைன்னா உனக்கு சம்பளமே இல்லைன்ட்ட.
அம்மா தாயே கருமாரி கண்டிருந்து பாருமா. யாராவது ஒருத்தனாவது அசைச்சிருங்க. நாச்சியார்பட்டி, நான் ரொம்ப நேரமா பேரை சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்க ஊர் பேரை, அதுக்காவது நீங்க ஆடணும். நாச்சியார்பட்டி எல்லை இல்ல குளிக்கையிலே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. நாச்சியார்பட்டி எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும், நாச்சியார்பட்டி எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும் மனசுக்குள்ள ஏன் செல்லாது?
செல்லாது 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 செல்லாது. எந்திரிக்க உட்காந்துக்கிட்டு நானும் தான் உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படின்னு ஆடுவேன்.
நாங்கெல்லாம் ஏந்திரிச்சு ஆட மாட்டோம். எல்லாம் அடக்க ஒடுக்கமா அமர்ந்து உட்கார்ந்தா நாங்க ஆடுவோம்.
அப்ப நீ மட்டும் ஆட, நீ மட்டும் நின்றுக்கிட்டு ஆடுறிய என்ன நீ?
ஏன்னா காவல்துறை கட்டுப்பாடு அப்படி. நான் ஒரு ஆள் நின்னுக்கிட்டு ஆடுவேன், அவங்களாம் உட்கார்ந்தா. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் நல்ல இடம் தேதியை தான் பேச பேச.
ஓடி
என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் நல்ல இடம் தேதியை தான் பேச பேச. அட்ரா வச்சுக்கோ.
இந்த ஊருக்கு பக்கத்துல நான் கச்சேரி வந்திருந்தேன் போன வருஷம்.
சரி, எப்ப? நான் நினைச்சேன் 1960ல வந்திருப்பேன் நினைச்சேன்.
இல்ல இல்ல, இப்பதான் போன வருஷம் வந்தேன். என் நம்பரை ஒருத்தர் வாங்கினாரு.
போன வருஷம் தான் வந்தேன்.
வேன்ல வரும்போதே இந்த பிள்ளை தான் ஒம்பளுதுச்சு. ஏய் ஆய் ஊயின்னு சிகப்பு சுடிதாரு.
சரி சரி,
நான் கண்டுபிடிச்சிட்டேன் இந்த பிள்ளை தானே. எப்படி மிரட்டுனுச்சு பத்தியா எங்களெல்லாம்.
நேத்தும் ஜகப்பு சுடிதாரு, இன்னைக்கும் ஜகப்பு சுடிதாரு.
இன்னைக்கு ஏன் சிகப்பு சுடிதாரு தான். இது எங்க போய் நிக்க போதோ தெரில.
எங்க போய் நிக்க போதும்?
இருந்துட்டு போட்டான் அதே பரமக்குடியே என்னவோ.
சுந்தர்ஜி எங்க ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
விட மாட்டாரு.
ஆமா ஆமா.
இன்னும் சொந்த கதை பேச இங்க வந்தோமா?
ஆ
போன வருஷம் இது பக்கத்துல கச்சேரி வந்திருந்தப்பா.
சரி, யாரு யாரு?
என் நம்பர் ஒருத்தர் வாங்கினாருப்பா. அந்த மச்சான் இங்கதான் இருக்காரு.
ஐயய்யா ஐயய்யா, நீ என்ன இந்த குணட்டு குணட்டுற அப்படியே நடிப்ப.
நான் சொல்ல மாட்டேன், அவர் வெக்கமா இருக்குல்ல பாத்துறதுக்கு. ஏன் நடிக்கிற?
ஆ அடாடாடா,
இருக்காரா? நானே சஸ்பென்ஸா அவரை உட்கார வச்சிருக்கேன். நீங்க எங்க பாக்க வந்துடுறேன் வந்துடுறேன். இப்படி எதில் விட்டேன்?
அதுலதான் அதுலதான்.
அதுலதான் விட்டேன். இப்படி கல்யாண ஆசையில காத்திருக்க வச்சு போட்டான். அங்க இருக்காரா? இந்த பக்கம் வர சொல்லுங்க. என்ன கல்யாண ஆசையில
அட பாவத்தை,
மச்சான் என்ன காத்திருக்க வச்சு போட்டா சகப்பு சுடிதாரு.
எத்தனை வருஷமா? 50 வருஷமா.
கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா. கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளாத புட்டான். கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளாத புட்டான். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவன் மாலை இடும் தேதியை தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவன் மாலை இடும் தேதியை தான் பேச பேச பேச. ஆமா எதிரி அவங்க கை கொடுக்க மாட்டீங்களா? வச்சுக்கோ. அங்க சுத்தி இங்க சுத்தி சுந்தர்ஜி கிட்ட வந்தேன்.
அங்க சுத்தி இங்க சுத்தி. ஐயையோ, அவர் உட்காந்த இடத்துல எல்லாத்தையும் சாதிச்சு விடுவாரு.
ஏன் வந்தேன்? அது எனக்கு தெரியும். 1 கிலோ முந்திரி பருப்பு, 1 கிலோ பாதாம் பருப்பு, 1 கிலோ பிஸ்தா பருப்பு.
ஆ ஆ அடாடாடா. சரி,
குழந்தை வர்றாரு
எதுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு?
பிறந்த நாள்னு.
இன்னைக்கு கலைக்குழு ஓனருக்கு பிறந்த நாள்ல.
ஆமா,
ஆமா, இன்னைக்கு வந்து உண்மையிலேயே பரமக்குடி சுந்தர்ஜி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்து. எல்லாம் ஒரு அடி ஜோரா தட்டுங்க, கை தட்டுங்க பாப்பா அண்ணனுக்காண்டி. ஆமா, உண்மையிலே இன்னைக்கு அண்ணனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நம்ம நாச்சியார்பட்டி மக்கள் மேடையில ஒரு அற்புதமான வாய்ப்பினை கொண்டாடி கொண்டு, ஆமா, ஒரு சில நேரத்தில் இப்போ கேட்க வெட்டுவோம் அண்ணனை தூக்கி வச்சு மேடை என்பதனை மகிழ்ச்சியோடு பெருமையோடு பெருமையோடு சொல்லி மத்தியிலே.
அதனாலதான்ப்பா 1 கிலோ பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். எதுக்கு?
எதுக்கு?
அதுக்கு தான். என்ன தினந்தோறும் கூப்பிடுறாருப்பா போன்ல தேதி கொடுக்கதான்.
அடாடாடாடாடா, எதுக்கு தான்? எங்க கச்சேரிக்கா? நான் என்னமோ ஏதோ நினைச்சேன்.
கச்சேரி நீ தப்பு தப்பா எடுத்துக்காத, அப்படிலாம் பண்ணக்கூடாது. நம்ம ஓனர் வந்து பரிசுத்தமானவர்.
ஆ பரிசு.
அதுக்காக டில்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, டில்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. குமரிக்கு அழகுண்டு கிழவிக்கு அறிவுண்டு அழகில அறிவணி மறக்காதே. டில்லிக்கு டில்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. கட்சி ஒன்ன தேர்ந்தெடுத்தாலும் தாய் குலங்கள் ஆதரிச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. புட்டி வாங்கி விருந்து வச்சாலும் பொட்டி பணத்தை திறந்து வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. வாழ்க்கை இங்கே அநியாயம், பெரியார் சொன்ன வெங்காயம். வாழ்க்கை இங்கே அநியாயம், நம்ம பெரியார் சொன்ன வெங்காயம். மூத்தோர் சொன்ன வார்த்தை அது கடலில் விட்ட பெருங்காயம். டில்லிக்கு டில்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்த மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. மந்திரியாக வசந்து நின்னாலும் மந்தையாரம் ஒதுங்கி நின்னாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. அழுத புள்ள ஜெயிக்காது, அவிச்ச நெல்லு முளைக்காது. அழுத புள்ள ஜெயிக்காது, அவிச்ச நெல்லு முளைக்காது. தங்கம் வச்சு தேய்ச்சா கூட எருமை நரவெழுக்காது. டில்லிக்கு டில்லிக்கு ராஜா பாட்டி சொல்ல தட்டாதே. பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. அப்படி அப்படி எங்க போயிட்ட ஆத்தங்கர தோப்புக்குள்ள ராமச்சந்திர மாமானா அந்தி சாயும் நேரத்தில பரிமள வருவாயின்னு ஆசையோட ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ பரிமள வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன்.
சரி
பரிமள வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். மச்சான் பக்தி பாட்டுல இருந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவரை.
சரி, அவர் ரொம்ப பிடிச்சிருக்கா?
அந்த டிஷர்ட்டை வாங்கி போடாம நான் வரமாட்டேன் இன்னைக்கு.
அடாடாடாடாடா.
மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஏ வச்சுக்கோ.